ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹிட்லர் ஹிட்லர்னாலே சர்வாதிகாரம். உலகமே நடு நடுங்கியது. ரெண்டாம் உலகப் போரின் போது கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது. யூத வெறுப்பு, சர்வாதிகாரியானது எப்படி? இளமை காலம் கொடூரமாக இருந்தது. ஆனால் அவரோட முடிவு தன்னைத்தானே சுட்டு கொன்றது எப்படி? டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் இடையில எப்படி குற்றாலம் இருக்கோ அந்த மாதிரி ஆஸ்திரியாவுக்கும் ஜெர்மனுக்கும் நடுவில் இருந்த சின்ன டவுன் தான் ப்ரௌனா. இந்த ப்ரௌனாங்கிற டவுனில் சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு கப்பலுக்கு ஆறு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஆறு குழந்தைகளில் நான்காவதாக பிறந்த குழந்தை தான் அடால்ஃப் ஹிட்லர். பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை. எந்த ஒரு தப்புமே இன்னைக்கு நடக்குது அப்படின்னா அது இன்னைக்கு மட்டுமே நடந்ததாக இருக்காது. அதுக்கான சுச்சுவேஷன் படிப்படியாக டெவலப் ஆகிட்டே வந்திருக்கும். எந்த ஒரு தப்புமே இன்னைக்கு நடக்குது அப்படின்னா அது இன்னைக்கு நடந்ததாக மட்டுமே இருக்காது. அதுக்கான சுச்சுவேஷன் படிப்படியாக டெவலப் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் அடால்ஃப்க்கு சின்ன வயசு மெமரிஸ் எப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, அவர் கூட பிறந்த மூணு அண்ணன்கள் ஒரு தங்கை செத்து போகிறத பக்கத்திலிருந்தே பார்த்துருக்காரு. அடால்ஃபோட அப்பா ஒரு ட்ரங்கர், குடிப்பார். குடிச்சிட்டு வந்து டெய்லியும் அடால்ஃபை போட்டு அடி அடின்னு அடிப்பார். ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட அடிப்பார். சில டைம்ஸ் வந்து தப்பே பண்ணலைன்னா கூட அடிப்பார். எந்த அளவுக்கு அப்படின்னா வலி தாங்காமல் மயக்கம் போட்டு விழுகிற அளவுக்கு அடிப்பார். ஸோ வீட்டில் வளர்க்குற ஒரு நாயையும் அடால்ஃபையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்ணியிருக்காரு. ஒரு விசில் அடித்த உடனேயே அட்டன்ஷனில் வந்து நிற்கணும், அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட். அடால்ஃப் இப்படியெல்லாம் அடி வாங்குறத பார்த்து தாங்க முடியாத அம்மா கிளாரா சில சமயங்களில் அவங்க நடுவில் விழுந்து அவங்களும் அடி வாங்கி வாரத்தில் ரெண்டு முறையாவது ஹாஸ்பிட்டல் வந்துடுவேன்னு சொல்லி அடால்ஃபோட ஃபேமிலி டாக்டர் எட்வர்ட் சொல்கிறாரு. பிறந்தது ஆறு குழந்தைங்க, நாலு பேர் செத்துட்டாங்க. மீதம் இருந்த ரெண்டு பேர் மேலேயும் உசுரா இருந்த அம்மா கிளாரா அடால்ஃபுக்கு கொஞ்சமாக அடிபட்டு அவங்களுக்கு நிறையா அடிபட்டா கூட அடால்ஃப்க்கு ஃபஸ்ட்டு ட்ரீட்மெண்ட் பாருங்க, நான் அப்புறம் பார்த்துக்கணும்னு சொல்லுவாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு அம்மா பையன் கனெக்ஷனை இப்போ வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு டாக்டர் எடோவர்ட் சொல்கிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அடால்ஃபும் வளர்ந்து பெரிய பையன் ஆகுறாரு, ஹை ஸ்கூல் போகிறாரு. அங்கே தான் அவருக்கு லைஃபோட பர்பஸ் கிடைக்குது. லைஃபோட பர்பஸ் அப்படின்னா வாழ்க்கையோட அர்த்தம், நம்ம வளர்ந்து என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது. அடால்ஃபோட ஹிஸ்ட்ரி டீச்சர் லியோபால்ட் பூச், அவருக்கு ஜெர்மன்னா அவ்வளோ பிடிக்கும். பிடிக்கும் அப்படிங்கிறத தாண்டி லவ் அப்படின்னு சொல்லலாம். லவ்ங்கிறத விட வெறி அப்படின்னே சொல்லலாம்.
அவர் பேசுறதுல, எழுதுறதுல, கிளாஸ் எடுக்கிறதுலன்னு ஜெர்மன் நேஷ்னலிசம் மீது இருந்த வெறி நெருப்பு மாதிரி பறக்கும். என்னதான் அந்த ஜெர்மன் நேஷ்னலிசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் ஆந்திரா பிரதேசில் இருந்த ஒரு ஸ்டேட் எப்படி ஆந்திரா தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணாங்களோ, அதாவது ஒரே ஸ்டேட்டை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணாங்களோ, அதே மாதிரி ஜெர்மன்கிற ஒரு கண்ட்ரியை ஜெர்மன் ஆஸ்திரியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிட்டாங்க. பொதுவாக இதை எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாலும் ஒரு சில பேர் வந்து இதை அக்செப்ட் பண்ணலை. ஜெர்மன் ஒன்றா இருந்தால் தான் பவர்ஃபுல், இதை ஒன்று சேர்க்கணும், சேர்க்கிறோம் அப்படிங்கிறவங்க தான் ஜெர்மன் நேஷ்னலிஸ்ட். அதில் ஒருத்தர் தான் ஹிஸ்ட்ரி டீச்சர் பூச். பூச் நடத்தின கிளாஸஸை அடால்ஃப் படிச்சுக்கிட்டாரு. அவர்கிட்ட இருந்த நெ வந்த நெருப்பை பிடிச்சிக்கிட்டாரு. அடால்ஃப் சின்ன வயசுல இருக்கும்போதே பெரிய ஒரு ஆசை வந்துச்சு அப்படின்னா அது ஜெர்மனை பவர்ஃபுல்லாக ஆக்கணும் அப்படிங்கிறது தான். இடையில அவர் கொஞ்ச நாளில் பதினாறு வயசு ஆகுது. வியன்னால ரோட்ஸில் டிராயிங்ஸோட நடந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம ஊரில் எப்படி பெருசாக ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னா உடனே கிளம்பி சென்னை வர்றோமோ அந்த மாதிரி ஒரு சின்ன சிட்டியில் இருந்து வியன்னா அப்படிங்கிற ஒரு பெரிய டவுனுக்கு அடால்ஃப் வர்றாரு. நமக்கு என்னதான் டிவி பார்க்கறது, மியூசிக் கேட்கறது, பெயிண்டிங்ஸ் பண்ணுறதுன்னு நிறைய ஹாபிஸ் இருந்தாலும் கடைசியில் என்னதான் பண்ண போகிற அப்படின்னு கேட்கும்போது நம்ம கடைசியாக ஒன்று சூஸ் பண்ணுவோம் இல்லையா? அப்படி அவர் சூஸ் பண்ணினது தான் பெயிண்டிங்ஸ், ஆர்ட். இதற்காக வியன்னால இருந்த அகாடமி ஆஃப் ஆர்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்காக அவர்கிட்ட இருந்த பத்து பெஸ்ட் பெயிண்டிங்ஸ் எடுத்து அங்கே ஜாயின் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் போடுறாரு. ஆனால் அவருக்கு சீட் கிடைக்கல. ஒரு வருஷத்தில் இருபத்தி எட்டு பேருக்கு மட்டும்தான் அந்த யூனிவர்சிட்டியில் சீட் கிடைக்கும். ஆனால் அடால்ஃப்க்கு அதில் சீட் கிடைக்கல. உடஞ்சி போய் உட்கார்றாரு. அப்போ அவருக்கு ஒரு நியூஸ் வருது, அடால்ஃபோட அம்மா கிளாரா செத்துட்டாங்க. ஏற்கனவே அப்பா டார்ச்சர், கூட பிறந்தவங்க செத்துட்டாங்க, காலேஜில் சீட் கிடைக்கல. இப்போ அவருக்கு ஒரே நம்பிக்கை இருந்த அம்மாவும் போயிட்டாங்க. லைஃப் ஏன் எனக்கு இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையே எண்ணி ஒவ்வொரு நைட்டும் அழுதுருக்காரு. இதையே அவரோட மெயின் கேம்ப் அப்படிங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது, லைஃப் எப்பவுமே ஈஸியாக இருக்காது, நம்ம தான் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிறாரு. இதை தான் அவரோட டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து மிலிட்ரியில் ஜாயின் பண்ணுறாரு. மிலிட்ரியில் ஜாயின் பண்ண உடனேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் முதல் உலகப் போரின் போது முதல் நிலை வீரர்கள் வந்து ஜெர்மன் சார்பில் சண்டை போடுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுக்கறது, அவங்கள ரன்னர்னு சொல்லுவாங்க. அந்த பணி வந்து அடால்ஃப்க்கு கொடுக்குறாங்க. இதைய அடால்ஃப் ஒரு சேலஞ்சாக எடுத்துட்டு பயங்கரமாக செஞ்சு முடிக்கிறாரு. இதனால் அவர் பாராட்டப்பட்டு அவருக்கு செகண்ட் கிளாஸ் இரும்பு சிலுவை வந்து கொடுக்குறாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லேயே சிறப்பாக செயலாற்றி முதல் கிளாஸ் இரும்பு சிலுவையும் வாங்குறாரு. ஸோ இப்படியே மிலிட்ரியில் அவருக்கு ஒரு நல்ல சிறப்பான இடமும் கிடைக்குது. ஆனால் அங்கிருந்து நாஜி கட்சியில் ஜாயின் பண்ணுறாரு. நாஜி கட்சியில் ஜாயின் பண்ணிவிட்டு அங்கிருந்து லீடர்ஸ் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு அவங்க சொல்கிறத அவங்க சொல்கிற கட்டளைகளை எல்லாம் ஏற்று அதை சிறப்பாக செஞ்சு முடிச்ச ஒரு நல்ல பேர் கிடைக்குது. அதன் மூலமாக படிப்படியாக உயர்ந்து அந்த கட்சியோட தலைவரும் ஆகிறாரு. தலைவர் ஆனது உடனேயே ஜெர்மன் எலெக்ஷனில் நிற்கிறாரு. எலெக்ஷனில் நின்று ஜெயிக்கிறாரு. ஜெர்மனோட ஜனாதிபதி அதிபர் ரெண்டையும் ஜாயின் பண்ணி ஒரு பவர்ஃபுல்லான போஸ்ட்டுக்கு வர்றாரு. ஸோ அப்புறம்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் இரண்டாம் உலகப் போர் நடக்குது. இது ஜெர்மனிக்கும் சோவியத் யூனியன் ரஷ்யாவுக்கும் மோதலில் ஈடுபடுறாங்க. இதில் கிட்டத்தட்ட முப்பதுக்கு மேற்பட்ட நாடுகள் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. நூறு மில்லியன் மக்களும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் எழுபதுலேருந்து எண்பத்தஞ்சு மில்லியன் மக்கள் கொல்லப்படுறாங்க. ஸோ கடைசியில் ஜெர்மன் தோல்வி அடைந்து சோவியத் யூனியன் ரஷ்யா கிட்ட சரணடைகிறாங்க. சோவியத் படைகள் ஹிட்லரை துரத்துறாங்க. அந்த சமயத்தில் ஹிட்லர் தன்னைத்தானே சுட்டு அவர் அவரையே கொன்னுக்கிறாரு. அந்த டைம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஏப்ரல் முப்பது. என்னதான் ஒரு சர்வாதிகாரியாக இருந்தாலும் கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்து உலகையே தன் காலடியில் கொண்டு வர நினைச்சாலும் அவரோட முடிவு தன்னைத்தானே சுட்டு கொன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.